தமிழ்நாடு அரசு நடுநிலை மற்றும் உயர்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்காக சென்னை ராயப்பேட்டையில் வெஸ்லி பள்ளியில் தேர்வு எழுத உள்ள ஆசிரியர்கள் சோதனை செய்யப்பட்டு உள்ளே அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். இது குறித்த கள தகவல்களை நமது செய்தியாளர் ரேவதி வழங்க கேட்கலாம். ரேவதி வணக்கம், இது தொடர்பான விவரங்கள்.
வாங்குவாங்க, உங்ககிட்ட சைன் வாங்குவாங்க, ஒரு ரெண்டு கேண்டிடேட்ஸ் சைன் வாங்குவாங்க. எல்லாமே கரெக்டானதுக்கு அப்புறம் தான் உங்களை வந்து வெளியே விட முடியும்.
வணக்கம் பிரகாஷ். தமிழகத்தில் முதல் முறையாக பட்டதாரி ஆசிரியர்களை நியமனம் செய்வதற்கான போட்டித் தேர்வானது இன்றைய தினம் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக அரசாணை 149 கீழ் இந்த தேர்வு இன்றைய தினம் நடைபெற இருக்கிறது. முதல் முறையாக அதாவது இந்த தேர்வு நடைபெறுகிறது. குறிப்பாக முன் தினங்களில் முன்ற காலங்களில் டெட் தேர்வு தகுதி தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே, அதாவது வெயிட்டேஜ் அடிப்படையில் ஆசிரியர்களாக பணி நியமனம் செய்யப்பட்டு வந்த நிலையில் அரசாணை 149 அறிவிக்கப்பட்ட பின்னர் இந்த ஆண்டுதான் முதல் முறையாக இந்த போட்டித் தேர்வானது நடைபெற இருக்கிறது. தமிழகத்தில் கிட்டத்தட்ட 130 மையங்களில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த தேர்வு 2582 காலி பணியிடங்களுக்காக நடைபெறுகிறது. 41,000க்கும் மேற்பட்டோர் இதற்காக பதிவு செய்திருக்கக்கூடிய நிலையில் இந்த தேர்வானது இன்றைய தினம் நடைபெற இருக்கிறது. அதற்காக சோதனை செய்யும் நிகழ்வானது நடைபெறுகிறது. குறிப்பாக நாம் தற்பொழுது சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய வெஸ்லி மேல்நிலைப் பள்ளியில் இருக்கிறோம். இந்த பள்ளியில் இந்த போட்டித் தேர்வு நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் இந்த பள்ளியில் தேர்வு எழுதக்கூடிய ஆசிரியர்கள் தற்பொழுது சோதனை செய்யும் நிகழ்விற்காக வரிசையில் காத்துக் கொண்டிருக்கின்றனர். தமிழகத்தில் அரசு நடுநிலை மற்றும் உயர்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பவும் வட்டார வளமைய ஆசிரியர்களை தேர்வு செய்யும் அறிவிப்பையும் ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிப்பிருந்தது. குறிப்பாக இந்த தேர்வானது ஏற்கனவே ஜனவரி மாதமே நடைபெற இருந்த நிலையில் தென் மாவட்டங்களில் பெய்த கனமழையின் காரணமாக இந்த தேர்வு தேதியானது ஒத்திவைக்கப்பட்டது. குறிப்பாக அனைவருக்கும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு முதலில் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற வேண்டும் என்றும், அதனைத் தொடர்ந்து பள்ளிக் கல்வித்துறையின் கீழ் வெளியிடப்பட்டுள்ள அரசாணை 149 படி ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றவர்கள் மீண்டும் ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தும் போட்டித் தேர்வினை எழுதி அதில் பெறும் மதிப்பெண்கள் அடிப்படையில் நியமனம் செய்யப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் இந்த அரசாணை படி இந்த பிப்ரவரி 4ஆம் தேதியான இன்று இந்த தேர்வு நடைபெற இருக்கிறது. முதல் முறையாக இந்த பட்டதாரி நியமன போட்டித் தேர்வானது நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் 2171 பள்ளிக்கல்வித்துறை பட்டதாரி ஆசிரியர்களும், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறைக்கு 23 பட்டதாரி ஆசிரியர்களும், ஆதி திராவிட நலத்துறைக்கு 16 பட்டதாரி ஆசிரியர்களும், மாற்றுத்திறனாளி நலத்துறைக்கு 12 பட்டதாரி ஆசிரியர்களும், தொடக்க கல்வி இயக்ககம் மற்றும் சென்னை மாநகராட்சி ஆகியவற்றிற்கு 360 ஆசிரியர்களுக்கான காலி பணியிடமானது நிரப்பப்பட இருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் 130 மையங்களில் நடைபெறக்கூடிய இந்த தேர்வை 41,485 பேர் எழுத உள்ளனர். தேர்வு எழுத வருவோர் 8:30 மணி முதல் 9:30 மணிக்குள் தேர்வு மையத்திற்கு வர வேண்டும் என்றும் 9:30க்கு அவர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அவர்கள் எங்கெந்த இடத்தில் தேர்வு எழுத வேண்டும் என்பது குறித்து அறிவிப்பானதும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேர்வினை கண்காணிக்க பள்ளிக் கல்வித்துறையின் இயக்குநர்கள், இணை இயக்குநர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றனர். அரசு தேர்வு நடைபெறுவதால் தேர்வு மையத்தில் அனுமதியின்றி யாரும் உள்ளே வரக்கூடாது என்றும், அச்சடிக்கப்பட்ட அல்லது எழுதப்பட்ட எந்த தாள்களையும் உள்ளே எடுத்து வரக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மின்சாதன பொருட்கள் எவற்றையும் உள்ளே எடுத்து வரக்கூடாது என்றும் தேர்வர்களுக்கு அறிவுறுத்தலானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேர்வு மையம் முழுவதுமே கண்காணிப்பு கேமராக்கள் கொண்டு கண்காணிப்பு பணியானது செய்யப்பட இருக்கிறது. தமிழ் வழி தேர்வானது 50 மதிப்பெண்களுக்கு தமிழ் வழியில் 50 மதிப்பெண்ணானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் 130 மதிப்பெண்களுக்கு இந்த தேர்வானது நடைபெறுகிறது. 3 மணி நேரம், குறிப்பாக 10:30 மணியிலிருந்து 1:30 மணி அளவிற்கான இந்த தேர்வானது நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் அதற்கு சோதனை செய்யப்படும் நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. ஆதார் கார்டு, பான் கார்டு உள்ளிட்ட அவர்களது அடையாள அட்டை ஏதாவது ஒன்றை கொண்டு வந்து இந்த சோதனை நடைபெற வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறையினரும் இந்த தேர்வு நடைபெறும் பகுதிகளில் காவல் பணிக்கு ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். பார்க்கும் பொழுதே தெரியும், தொடர்ந்து இந்த பணிக்கு செல்லக்கூடிய இந்த ஆசிரியர் பணிக்கு தேர்வு எழுதக்கூடிய ஆசிரியர்கள் சென்ற வண்ணம் இருக்கின்றனர். இந்த தேர்வில் தமிழ் மொழி திறன் அறிவதற்கான 50 மதிப்பெண்களை உள்ளடக்கிய 30 கேள்விகள், முதன்மை பாடமான தமிழ், ஆங்கிலம், கணக்கு, இயற்பியல், வேதியியல், தாவரவியல் உள்ளிட்ட வகுப்புகளை சேர்ந்த 150 வினாக்கள் போன்ற வினாக்களும் கேட்கப்பட இருக்கின்றன. கட்டாய தமிழ் தகுதியில் 40% மதிப்பெண் பெறுபவர்கள் மட்டுமே பிரதான தேர்வுக்கு அனுமதிக்கப்படுவர் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த தேர்வானது இன்றைய தினம் நடைபெற இருக்கிறது. இந்த தேர்வுக்கு தமிழ் வழி தேர்வு முக்கியம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இது குறித்து நீதிமன்றத்தில் வழக்கானதும் தொடுக்கப்பட்டது. தொடர்ந்து இந்த தேர்வு ஆசிரியர் தேர்வு வாரியம் இதற்காக மார்ச் 7ஆம் தேதி பதிலளிக்க வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்றைய தினம் இந்த பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பணி நியமன போட்டித் தேர்வானது நடைபெற இருக்கிறது. ராயப்பேட்டை வெஸ்லி பள்ளியில் நடைபெறக்கூடிய தேர்வை எழுதுவதற்காக ஆசிரியர்கள் தற்பொழுது சோதனை செய்யும் நிகழ்வில் ஈடுபட்டு வருகின்றனர்.